நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கான police எஸ்ஐ எக்ஸாமுக்கு இருக்கக்கூடிய சைக்காலஜி. இந்த நிறைய பேர் கேட்டிருந்தாங்க நமக்கு, என்ன அப்படின்னா இந்த சைக்காலஜி வந்து நடத்துங்க, சைக்காலஜி வீடியோஸ் அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்ம அதுக்கான டைம் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து அதுக்கான டைம் கிடச்சிருக்கு. இந்த சைக்காலஜி சம்மந்தமான வீடியோ இப்போ நம்ம வீடியோவில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த கணக்குக்கும் வந்து எந்த விதமான Formula வும் பயன்படுத்தியிருக்க மாட்டோம். சைக்காலஜி வைக்கிறதே வந்து எந்த வித Formula வும் பயன்படுத்தாமல் மன உளவியல் ரீதியாக இல்லை மனசுக்குள்ளேயே போட்டுக்கிற கணக்குன்னு சொல்லலாம். இந்த மாதிரி மனக்கணக்காக போடுறது தான் அந்த சைக்காலஜி வைக்கிறதோட நோக்கம். அதனால் நாம் வந்து எந்த வித Formula வும் போடாமல் ரொம்ப ஈஸியாக எப்படி இந்த சைக்காலஜி சம்மெல்லாம் போடலாம். போலீஸில் வந்து ஒரு police எக்ஸாமில் முப்பது முப்பது மார்க்குக்கு வந்து இந்த கொஸ்டின் இருக்குது. எஸ்ஐ எக்ஸாமில் நாற்பது மார்க்குக்கு இந்த சைக்காலஜி இருக்குது. அதனால் வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி இப்போ எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, அதாவது நம்ம வர்ற பொங்கல் அன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அதுக்கப்புறமேட்டுக்கு வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவோம். ஞாயிற்றுக்கிழமை ஏதோ ஒரு டைமில் டேட்டில் ஞாயிற்றுக்கிழமை வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யார் வேணால் இதை வந்து பார்த்து பார்த்துக்கலாம். அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து அதுக்கு அடுத்து வந்து நம்ம இந்த சைக்காலஜி சொல்லி கொடுத்துட்டு அடுத்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நாங்கள் ஒரு சைக்காலஜி டெஸ்ட்டு வைப்போம். நீங்கள் அதில் வந்து அந்த லிங்க்கில் போய் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு எப்படி இருக்குது, நம்மளால் அதை அட்டன் பண்ண முடியுதா என்ன அப்படிங்கிறத பற்றி அதில் ப்ரிப்பேர் பண்ணிங்கனாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் நம்ம வந்து எந்தளவுக்கு தயாராகிருக்கோம் சைக்காலஜி டெஸ்ட்டுக்கு அப்படின்னு. ஏன்னா நாம் சொல்லிக் கொடுக்குறதையும் நீங்கள் கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் ஓனாக நீங்கள் போட்டு பார்க்கணும் கணக்கு. என்ன தான் சொல்லிக் கொடுத்தாலும் நீங்கள் வந்து கணக்கை பொறுத்தவரையிலையும் சொந்தமாக நீங்கள் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அது பிடிபடும். அதனால் நாங்கள் அதுக்கப்புறமேட்டுக்கு தனியாக கொடுக்கக்கூடிய அந்த சைக்காலஜி டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்னு, அது எவ்வளோ கணக்கு போட முடியுது அப்படின்னு. அதுக்கு அடுத்த வாரம் அதுக்கான ஆன்சர்ஸையும் நாங்களே கொடுப்போம். ரொம்ப ஈஸியாக அந்த முப்பது சம்மையும் நம்மளால் ஒரு நாற்பது நிமிஷம் டு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ளே போட முடியுதா அப்படிங்கிறத பார்க்கணும். இல்லை எந்த கணக்கு வீக்காக இருக்குது, இல்லை எந்த மாதிரி சம்மு அதிகமான அதிகமான நேரத்தை எடுத்துக்குது, அந்த அதிகமான நேர நேரம் எடுத்துக்கிறத எப்படி சரி பண்ணுறது, இல்லைன்னா அந்த கணக்கு வந்து நம்ம எந்த டைமில் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக பார்ப்போம் அந்த வீடியோஸ் போடும்போது. அதற்கடுத்து வந்து இந்த current affairs, general studies, general science இந்த மாதிரி விஷயங்களை வந்து கால்ஃபர் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம வந்து அதை கண்டினியூ பண்ணுவோம். அப்படியே வீக்லி சண்டே வந்து சைக்காலஜியும், வீக்லி ச சாட்டர்டே வந்து இந்த கரண்ட் அஃபேர்ஸு, இந்த ஜென்ரல் ஸ்டடீஸு, ஜென்ரல் சயின்ஸு என்ன படிக்கணும் அப்படிங்கிறதையும் போட்டுட்டு எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து ஒரு ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம அதில் பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதற்கடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம பண்ணுறது எல்லாமே வந்து ஜஸ்ட்டு கைடு தான். நாம் வந்து எவ்வளோ தான் ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாலும் நீங்கள் வந்து மேக்ஸை பொறுத்தவரையிலையும் இல்லை சைக்காலஜியை பொறுத்தவரையிலையும் நீங்கள் ஓன் ப்ரிப்பரேஷன் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து சைக்காலஜியில் வந்து நல்ல மார்க் எடுக்க முடியாது. நல்ல மார்க் ஏன் மார்க்கே எடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து கரண்ட் அஃபேர்ஸையோ இல்லை மற்ற சயின்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இதெல்லாமே நாம் வந்து படிச்சுக்கலாம். அடுத்தவங்க சொல்கிறத பார்த்தோ இல்லை யூடியூப்பை பார்த்தோ படிச்சுக்கலாம். ஆனால் இதில் வந்து சைக்காலஜி பொறுத்தவரையிலையும் நாம் வந்து ஓன் ப்ரிப்பரேஷன் கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா தான் நம்ம நல்லா மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஏன் சைக்காலஜியை ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்குறோம் அப்படின்னா, சைக்காலஜி வந்து ரொம்ப சின்ன சப்ஜெக்ட்டு, பட் வந்து அதிகமாக கேட்கக்கூடிய பகுதி ஒரு. அதனால் இதில் வந்து ஒரு முப்பது மார்க் அதிகபட்சம் எடுக்கலாம். அதிகபட்சம் முப்பது மார்க்னால் நம்ம ஒரு இருபத்தி ஏழுக்கு மேலே எடுக்கணும், அதே ஒரு இருபத்தி ஆறு எடுக்கணும். அந்த அளவுக்கு எடுத்தோம் அப்படின்னா தான் நம்ம வந்து அதுக்கு ஈக்குவலாக ஐம்பது மார்க் கொடுக்குறாங்க ஜென்ரல் சயின்ஸு. அதில் வந்து நம்ம வந்து ஒரு அதில் ஒரு அஞ்சு சம்மு, அதுக்கடுத்து வந்து மீதியெல்லாம் physics, chemistry, biology, current affairs எல்லாமே கலந்து வரும். அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து ஒரு ஆவரேஜாக police எக்ஸாம் பொறுத்தவரையும் எண்பது மார்க் அப்படின்னா அறுபத்தஞ்சு மார்க்குக்கு மேலே நம்ம இருந்தோம் அப்படின்னா தான் வந்து நமக்கு வந்து போஸ்டிங் அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும். நம்மளால் முப்பதுக்கு இருபத்தி ஏழு ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். இதில் இருபத்தேழு இருபத்தி ஆறு ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். ஆனால் வந்து நம்மளால் வந்து சயின்ஸு ஜென்ரல் ஸ்டடீஸ் பக்கம் நம்மளால் டச் பண்ண முடியாது. ஸோ நம்ம அந்த அதுக்கு வந்து வேணால் ஒரு ஆப்ஷன் வச்சுக்கலாம். ஐம்பதுக்கு ஒரு ஐம்பதுக்கு முப்பது எடுக்கலாம். இதில் முப்பதுக்கு இருபத்தாறு தான், ஐம்பதுக்கு முப்பது எடுத்தோம் அப்படின்னா டோட்டலாக நமக்கு வந்து அந்த ஆறு முப்பது முப்பத்தி அஞ்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது கவர் ஆகிடும். ஸோ நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். வர்ற வீடியோ வந்து ஃபஸ்ட்டு வந்து பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைக்கி அப்லோட் ஆகும். நன்றி.